சந்தானத்தின் புதிய படத்தை கோபுரம் பிலிம்ஸ் சுஸ்மிதா அன்புசெழியன் தயாரிக்கிறார். படத்துக்கு இங்க நான்தான் கிங்கு என்று பெயர் வைத்துள்ளனர். ஆனந்த் நாராயணன் படத்தை இயக்க, டி. இமான் இசையமைக்கிறார். படங்கள் இயக்குவதுடன் தனது நீலம் புரொடக்ஷன்ஸ் சார்பில் படங்கள் தயாரித்தும் வருகிறார் பா.இரஞ்சித். அவரது தயாரிப்பில் வெளிவந்த படங்கள் அனைத்தும் வழக்கமான வணிக சினிமாவிலிருந்து மாறுபட்டவை, சமூக பிரச்சனைகளை அக்கறையுடன் பேசியவை. அதிலிருந்து சற்று மாறுபட்டு குடும்ப உறவுகளைப் பற்றி பேசுகிற படமாக ஜே பேபி தயாராகியுள்ளது. மார்ச் 8 மகளிர் தினத்தை முன்னிட்டு இப்படம் வெளியாகிறது. இந்த வருடம் ஹன்சிகா நடிப்பில் தமிழில் 4 படங்கள் வெளியாக உள்ளன. அதில் முதல் படமாக கார்டியன் வெளியாகிறது. கே.எஸ். ரவிக்குமாரிடம் அசோசியேட் டைரக்டர்களாக இருந்த சபரி, குருசரவணன் இணைந்து கார்டியன் படத்தை இயக்கியுள்ளனர். இதன் முன்னோட்ட வீடியோ சமீபத்தில் வெளியானது. அதில் பேயாக ஹன்சிகா வரும் காட்சிகள் இடம் பெற்றிருந்தது. முக்கியமாக நீ கோயில்ல இருந்தாலே கொன்னு புதைச்சுடுவேன். இது என் இடம் என்று அவர் பஞ்ச் வசனம் பேசியிருந்தது ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது. மம்முட்டி நடித்துவரும் பசூகா படத்தில் முக்கியமான வேடத்தில் நடித்துள்ளார். இதனை மம்முட்டி தனது இணையதள பக்கத்தில் அறிவித்துள்ளார். பெஞ்சமின் ஜோஷ்வா என்ற கதாபாத்திரத்தில் கௌதம் நடித்துள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டாப்ஸி பன்னு கடந்த பத்தாண்டுகளாக அவர் டென்மார்க்கைச் சேர்ந்த பேட்மிண்டன் பிளேயர் மத்தியாஸ் பாயை காதலித்து வந்தார். இந்நிலையில் இருவீட்டார் சம்மதத்துடன் அடுத்த மாதம் இவர்களது திருமணம் நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீப் எனப்படும் மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் உலக அளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மாட்டிறைச்சியில் 60% மேல் உத்திரப்பிரதேசத்திலிருந்து தயாராகிறது. மாட்டிறைச்சி ஏற்றுமதியின் மையமாக இருக்கும் அங்கு, மாட்டிறைச்சி வைத்திருந்ததாக, மாட்டிறைச்சி சாப்பிட்டதாக கூறி மனிதர்களை அடித்துக் கொல்லும் சம்பவம் அரங்கேறி வருகிறது.